ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யரா பில் லைலி ஃபில் ஸுலுமதி கமா யரா பின் நஹாரி ஃபில் லவ்இ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகலில் பார்ப்பதை போன்றே இரவிலும் நன்றாக பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹல் தரவுன கிபிலதி ஹாஹுனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் கிப்லாவை முன்னோக்கி நிற்கிறேன் என்பதாக நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா? வல்லாஹி மா யஹ்ஃபா அலைய ருக்குஅக்கும் வலா சுஜூதக்கும். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் ருக்கு செய்வதையும் சஜிதா செய்வதையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்னி லஅராக்கும் மின் வராஇ லஹ்ரி. நிச்சயமாக நான் முன்னால் பார்ப்பதை போன்றே பின்னாலும் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். பகலில் பார்ப்பதை போன்றே இரவிலும் பார்ப்பார்கள், முன்னால் பார்ப்பதை போன்றே பின்னாலும் பார்ப்பார்கள் என்பது இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு விளங்குகிறது. இமாம் காதி அவர்கள் கூறுவார்கள், ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர்சினா மலைக்கு சென்று அல்லாஹ்வை சந்தித்து பேசி கீழே இறங்கியவுடன் கருப்பு எறும்பை கூட இரவில் தெல்ல தெளிவாக பார்ப்பார்கள். மிஅராஜிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று வந்த பிறகு இந்த சக்தி அவர்களுக்கு கிடைத்தது.